விவாகரத்து ஆனாலே குழந்தைய கோர்ட் அம்மா கிட்ட தான் தூக்கி கொடுக்கும்னு நம்பிட்டு இருக்கீங்களா? அது மிகப்பெரிய பொய். அந்த நம்பிக்கையை உடைக்கிற நேரம் இது. சட்டப்படி அப்பா தான் குழந்தையோட natural guardian. Guardians and Wards Act படி கோர்ட் பாக்குறது ஒன்னே ஒண்ணுதான், வெல்ஃபேர் ஆஃப் the child, குழந்தையின் நலம். ஒருவேளை உங்க மனைவிக்கு கள்ள தொடர்பு, அடல்ட்ரி இருந்தாலோ, குழந்தைய கவனிக்காம இருந்தாலோ, ஏன் குழந்தை ஐந்து வயசுக்கு மேலே இருந்து எனக்கு அப்பா தான் வேணும்னு சொன்னாலோ, கஸ்டடி உங்களுக்கு தான். முழு கஸ்டடி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வாரம் ஒரு முறை என் குழந்தைய நான் பார்த்தே ஆகணும். அதுக்கான விசிடேஷன் ரைட்ஸ் பத்தி தனியா வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் கேட்டா கண்டிப்பா போடுறேன். தாய்க்கு மட்டும்தான் உரிமைன்னு சட்டம் எங்கேயும் சொல்லல. உங்க குழந்தையோட எதிர்காலம் உங்ககிட்ட தான் பாதுகாப்புன்னு கோர்ட்ல நிரூபிங்க. சட்டத்தை ஆயுதமா பயன்படுத்துங்க. மேலும் தகவல்களுக்கு சட்டம் அண்ட் வினோத் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரி, ஜீவனாம்சம், குழந்தை கஸ்டடி இல்ல ஓகே. ஆனா உங்களை மிரட்டவே வரதட்சணை கொடுமை நைன் எயிட்டி எயிட் ஏ பொய் கேஸ் போட ரெடி ஆகுறாங்களா? போலீஸ் ஸ்டேஷன் போகாமலே அந்த பொய் கேஸ தவிடு பொடியாக்குற ஆன்டிசிபேட்டரி பெயில் ரகசியம் அடுத்த வீடியோல.